TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2018 ஆன்லைன் கலந்தாய்வு இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் கலந்து கொண்ட மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை பற்றிய தகவல் இதோ உங்களுக்காக. பி இரண்டாம் கட்ட ஆன்லைன் கலந்தாய்வில் இடங்கள் தேர்வு செய்யும் வாய்ப்பு நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் 13,148 மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் தங்களது ஒதுக்கீட்டை வரும் வெள்ளி மாலை 5 மணிக்குள் உறுதிப்படுத்த வேண்டும். பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான பி.இ ஆன்லைன் கலந்தாய்வு கடந்த புதனன்று தொடங்கியது. இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் பங்கேற்க 18,513 பேர் அனுமதிக்கப்பட்டனர். இவர்களில் முன்வைப்பு தொகையை செலுத்திய மாணவர்களின் எண்ணிக்கை 13,653. முன்வைப்பு தொகை செலுத்திய மாணவர்களில் 13,288 பேர் புதன்கிழமை மாலை 5 மணி வரை இடங்களை தேர்வு செய்தனர். இதில் 13,148 பேர் தகுதி பெற்றுள்ளனர். தகுதி பெற்றுள்ள இந்த மாணவ மாணவிகளுக்கு தற்காலிக ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. தற்காலிக ஒதுக்கீடு கிடைத்தவர்கள் அதை வரும் வெள்ளி மாலை 5 மணிக்குள் உறுதிப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய தற்காலிக ஒதுக்கீடு ரத்தாகிவிடும். இந்த தகவல்கள் மூன்றாம் கட்ட மாணவர்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.